உறுப்பினர் டாக்டர் AR Raghuraman.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலை வனப்பகுதியில் உள்ள வாழ்விடங்களில் இருந்து வெளியேறி பல நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தூரம் வரை காட்டுப்பன்றிகள் உள் நுழைந்து விளைநிலங்களில் விவசாயிகள் சாகுபடி செய்துள்ள பயிர்களை அழித்து நாசம் செய்கின்றன. தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர் மற்றும் தஞ்சை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் தமிழ்நாடு முழுவதும் சுமார் 70 விழுக்காடு மாவட்டங்களிலும் காட்டுப்பன்றிகளின் தொல்லையால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டு வேதனை அடைந்து வருகின்றனர். காட்டுப்பன்றிகள் வனவிலங்குகளுள் பட்டியலில் இருப்பதால் அவற்றை வேட்டையாடுவதற்கு சட்டப்பூர்வமான தடை இருக்கிறது. காட்டுப்பன்றிகளால் பாதிப்புக்கு உள்ளான விவசாயிகள் தூத்துக்குடி மாவட்டத்தில் மதிமுக முதன்மைச் செயலாளர் துரை வைகோ MP அவர்களிடம் சந்தித்து இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். உடனடியாக அவர் ஆயிரக்கணக்கான விவசாயிகளோடு பேரணியாக சென்று தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியரை 20/12/2022 சந்தித்து விவசாய விளை நிலங்களை சேதப்படுத்தி விவசாயிகளுக்கு பெரும் இன்னல் ஏற்படுத்தி வரும் காட்டுப்பன்றிகளை கட்டுப்படுத்த கோரிக்கை மனு அளித்தார். இதன் தொடர்ச்சியாக 9/1/2023 அன்று தமிழ்நாடு வனத்துறை அமைச்சர் மாண்புமிகு மா. மணிவேந்தன் அவர்களை நேரில் சந்தித்தும் இதே கோரிக்கையை முன்வைத்தார். கேரள மாநிலத்தில் அனுமதித்து இருப்பது போல உள்ளாட்சி அமைப்புகள் அதிகாரம் அளித்து வனத்துறையுடன் இணைந்து காட்டுப்பன்றிகளை அழித்து விவசாய பயிர்களை காப்பாற்றுவதற்கு முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அவர்கள் விரைவில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என துரை வைகோ MP அவர்களிடம் தெரிவித்தார். மாண்புமிகு அமைச்சர் மா. மணிவேந்தன் அவர்கள் வனத்துறையிலிருந்து வேறு துறை பொறுப்பு ஏற்ற போதும் காட்டுப்பன்றிகளை அழிப்பதற்கு வனத்துறையின் ஒப்புதலோடு உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அதிகாரம் அளிக்க சட்ட முன் வரைவு தயாரிக்கப்பட்டு வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்டுள்ளதாக துரை வைகோ MP அவர்கள் அண்மையில் தெரிவித்திருந்தார். காட்டுப்பன்றிகள் எண்ணிக்கை பெருகி வருவதால் விளைநிலங்களில் சாகுபடி செய்யப்படும் பயிர்கள் அழிக்கப்படுவது அதிகமாக வருகிறது.
இங்கே இல்லையே, இவர்கிட்ட கேளுங்க. அவனை கூப்பிடுங்க.
இவற்றை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு ஏற்கனவே வனத்துறை அமைச்சர் தெரிவித்திருப்பதைப் போல காட்டு பன்றிகளை அழிப்பதற்கு வனத்துறையின் வழிகாட்டுதலுடன் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அதிகாரம் வழங்கிட கேரள மாநில அரசை பின்பற்றி புதிய சட்ட முன்வரைவை இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே கொண்டு வர வேண்டும் என்று மறுமலர்ச்சி திமுக சார்பில் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன்.
பேர்
இச்சட்டத்தை உடனடியாக செயல்படுத்தவும் காட்டுப்பன்றிகளை அழித்து பாதுகாப்புக்கு உள்ளாக்கி வரும் விளைநிலங்களை பாதுகாக்கவும் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஈழ மக்களின் துயர் துடைக்க தனித்தமிழ் ஈழமே ஒரே தீர்வு என்று முதன்மை குரல் கொடுத்தது மகத்தான தலைவர் வைகோவின் குரல்தான் என்பதை பதிவு செய்ய விரும்புகின்றேன்.
சாரி, சப்ஜெக்ட் இல்லாமல் எங்கே பேசுறது? சலுகை கொடுக்கணும்னா யாருக்கு?
நன்றி, வணக்கம்.